Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஜவ்வரிசியும் பச்சை பயிரும் வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி kichidi. ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி, அதே சமயம் பச்சை பயிரும் நமக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது ரெண்டும் கலந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு 4 to 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு அரை கப் அளவுக்கு பச்சைப்பயிறு சரியாக இருக்கும். இது ஒரு தடவை நம்ம தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு ஸ்டெயினரில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே தண்ணியை நம்ம வந்து வடிய விட்டுடலாம். பச்சைப்பயிரை குக்கரில் சேர்த்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த kichidi தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி துருவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடுகுளுந்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு கேரட் துருவி வச்சுருக்கோம், இப்போ அதை சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிரும். இப்போ இது கூடவே 4 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருந்த பச்சைப்பயிறு நல்லா வெந்திருக்கு. இப்போ பச்சைப்பயிறு நம்ம இதிலேயே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. பச்சைப்பயிறு 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்த உடனேயே நமக்கு பார்த்திங்கன்னா கடாய் வந்து அடி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கிட்டே இருந்தால் நமக்கு ஜவ்வரிசி கலர் மாறி நல்லா கண்ணாடி பதம் வரும். அது வரைக்கும் ஸ்டவ் நல்லா சிம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மூட்லேயே விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை பவுடர் சேர்க்கும் போது நமக்கு இந்த கிச்சடி பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் ஜவ்வரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம் தரக்கூடிய ஜவ்வரிசி பச்சைப்பயிறு கிச்சடி கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.